இப்போ நான் இங்கே சட்டை போட்டு பேண்ட் போட்டுன்னு உட்காந்துருக்கிறது அவருடைய இப்போ
கடவுள் நம்பிக்கை இருக்கு, மூட நம்பிக்கை அவர் சொன்னதை வச்சு எனக்கு இல்லை.
குலக்கல்வி இம்பார்ட்டன்ட் பண்ணுறதுனா பண்ணட்டும், அவங்க இம்ப்ரூவ் பண்ணட்டும். பட் அதுதான் வேணும்னாக்கா மற்ற இடத்துக்கு அவன் போகவே மாட்டான்.
உழைக்கிறோம் உழைக்கணும், சரிக்கிறோம் சரிக்கணும், அப்படி வச்சு அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் தான்
சில பேர் அவர் சொன்ன தப்புன்றாங்க. ஏன்னா மூட நம்பிக்கையே வந்து பெருசா இருக்கு. இப்போ எவ்வளோ விஷயம் அதை வச்சு ஏமாத்துறாங்க.
சும்மா கும்பலாக நின்று பேசுகிறாங்க, பெரியாரை பற்றி பேசுனாங்க, அப்புறம் எல்லாம் போய் பிரியாணி சாப்பிட்றாரு, அதான் வேலை பண்ணுறாங்க.
பெரியார்ன்ற உடனே முதல்ல நினைவுக்கு வருவது என்னங்க நினைவுக்கு வருது?
பிராமின் நான் பிராமின் ஒழிச்சார், எல்லாருமே கோயிலுக்கு போகலான்னு சொன்னார். அதுதான் அது முக்கியமாக அவர் பண்ணது, எனக்கு பிடிச்சது அதில்.
பெரியார் ஐயா மட்டும் பிறக்கலைன்னா உண்மையிலேயே இப்போ நான் இங்கே சட்டை போட்டு பேண்ட் போட்டுன்னு உட்காந்துருக்கிறது அவருடைய இப்போ அவருடைய ஞானம் தான். அவர் கொடுத்த அவர் கண் திறந்ததுனால தான். இல்லைன்னா இந்த நம்ம ஜனங்களையே முட்டாளாக்கி வச்சிருந்தாங்க ஐயா ஒரு காலத்துல.
அரசியல் இருந்தார். அது ஜனங்களுக்கு நல்லா ஏழை பாழைகளுக்கு நல்லா செஞ்சார். அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஸ்கூல் படிக்க சொல்ல நல்லா ஞாபகம் இருக்குது.
கருத்துக்கள் ரொம்ப பிடிக்குங்க. அவர் சொன்ன அந்த என்ன சொல்ற மூட நம்பிக்கைக்கு எதிராக அவர் சொன்ன விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்கு, மூட நம்பிக்கை அவர் சொன்னதை வச்சு எனக்கு இல்லை. மூட நம்பிக்கை நான் ஃபாலோவும் பண்றதில்லை. நான் நான் வந்து ஒரு முஸ்லீம் தான், இருந்தாலும் எங்கள் இதுலேயே மூட நம்பிக்கை நிறைய இருக்கு. நான் அதை ஃபாலோ பண்றதில்லை. குரான்ல என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்றோம். அது இல்லாமல் இந்த முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லி சிலது பண்றாங்க எங்க இதுல, அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்றது இல்லை.
அப்போ காலகட்டங்களில் எந்த மாதிரியான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தாருங்க உங்களுக்கு தெரிந்து? எந்த மாதிரியான இப்ப எல்லாம் ஒழிச்சாங்க சரி, எந்த மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் அவர் எடுத்தார்?
அதாவது அவர் வந்து போராட்டத்துக்கு எதுவும் போகிறதில்ல தம்பி. மீட்டிங்கில் பேசுவார், இதெல்லாம் பண்ணாதீங்க, இது வந்து வேண்டாம், இப்போ கோயிலுக்கு வந்து பிராமின் தான் போகணும் இடத்துல யார் வேணால் போகலாம் அப்படின்னு கொண்டு வந்து அவர் தான் குலக்கல்வி கொண்டு வர ராஜாஜி கொண்டு வர்றார். கொண்டு வந்தாங்கன்னா குலக்கல்வி கொண்டு வந்தாங்கன்னா குலக்கல்வி இம்பார்ட்டன்ட் பண்ணுறதுனா பண்ணட்டும், அவங்க இம்ப்ரூவ் பண்ணட்டும். பட் அதுதான் வேணும்னாக்கா மற்ற இடத்துக்கு அவன் போகவே மாட்டான். ஆனால் அது வேண்டாம்னு எதிர்த்தார். அது
நிறைய அவரோட கருத்துக்கள் நிறைய படிச்சிருக்கோம், சின்ன சின்ன பிட்டு பிட்டா. என் ஃப்ரெண்டு ரொம்ப அவரோட தீவிர ஃபேனு. அதனால அந்த மாதிரி எது பெரியாரை பத்தி எது இருந்தாலும் டக்குன்னு அவனுக்கு ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் பண்ண மெசேஜை. அதில் சில மெசேஜ் பார்க்கும்போது படிக்கும்போது அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் நிறைய பெண்களுக்காக அவர் பேசினது சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
ஒரு காலத்துல ஐயா ஐயா ராஜகோபாலாச்சாரியார் பெரிய, நாம தப்பா சொல்லக்கூடாது, அந்த புண்ணியவான் குலத்தொழில் கொண்டு வந்தார் ஐயா. அந்த நேரத்துல என் அப்பா என் பெரியவர் இருந்ததுனால தான் அவரு காமராஜர்லாம் இருந்து அவரை ஒதுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஆளை தேவையில்லைன்னு சொல்லி அவர் முதல் பந்திலிருந்து பதவி இறக்கிட்டு இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் காமராஜர் வந்தாருங்க. அது வந்ததே ஒரு பெரியார் ஐயாவுடைய பதவினால தான்.
உங்க காலகட்டத்துல வந்து இப்ப பெரியார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சம்பவம் முன்னெடுத்தாரு, அது வந்து எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க எதையா சொல்லுவீங்க?
அவர் நிறைய பண்ணார்.
ஆ, இல்ல அதுல வந்து இது வந்து மறக்க முடியாதது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு அந்த விஷயத்துல அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அதான் குலக்கல்வி வேணாம் அப்படின்னாரு. பிராமின் நான் பிராமின் எடுத்தார் அவர். பிராமின் நான் பிராமின் எடுத்ததை விட பிராமினை பற்றியே நீங்கள் பேசியிருக்க வேண்டாம், நீங்கள் ஈக்குவலாக வாங்க, படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னார் அவர் தான்.
இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் இப்போ வந்து அரசியலுக்கு வரவங்களாம் வந்து அவர் வந்து அவருடைய கொள்கையெல்லாம் பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
நல்லது தானே, ஃபாலோ பண்ணால் நல்லது தான். அவர் கொள்கை. அவர் வந்து சில பேர் அவர் சொன்ன தப்புன்றாங்க. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது சில விஷயம் அந்த என்ன சொல்ற மூட மெயினாக மூட நம்பிக்கையே வந்து பெருசாக இருக்குது. இப்போ எவ்வளோ விஷயம் அதை வச்சு ஏமாத்துறாங்க, அதை வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க, இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்லி அதை வச்சு சம்பாதிக்கிற எவ்வளோ கூட்டம் இருக்குது. அதெல்லாம் வந்து அவர் அப்போவே சொல்லியிருக்காரு, இதை பண்ணாதீங்க, இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலைன்னு.
இந்த காலத்தில் பின்பற்றாங்க சொல்கிறாங்களே வழியை, அதுவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்ணுறாங்க. இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு நாடு முன்னேறணும், ஒரு சமுதாயம் முன்னேறணும், அந்த மாதிரி திங்கிங்லாம் இப்போ இல்லை. ஒரு நாலு பேராக சேர்ந்துறாங்க, கும்பலாக கத்துறாங்க, அவ்வளோதான் பண்ணுறாங்க வழியை. எதுக்காக நம்ம பெரியாரை பின்பற்றணும், அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்ற எண்ணம் விட்டுட்டு சும்மா கும்பலாக நின்று பேசுகிறாங்க, பெரியாரை பற்றி பேசுனாங்க, அப்புறம் அதெல்லாம் போய் பிரியாணி சாப்பிட்றாங்க, அதான் வேலை பண்ணுறாங்க. அந்த ஒரு அவர் அவர் தான் ஒரு ரெனசான்ஸ் சொல்கிறோம்ல, ரெனசான்ஸ் சொல்கிறோம்ல, அதை கொண்டு வந்து ஒரு அவர் தான்.
அவங்கெல்லாம் இருந்ததுனால தான் போராடி அவங்களெல்லாம் ஜென்ம ஜென்மத்துக்கும் அந்த நம்ம மட்டும் இல்லையா, இன்னும் காலாகாலமும் வரும் கா ஜன் சந்ததியாரெல்லாம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய அவங்கள இப்போ இவங்களை பற்றி நிறைய புஸ்தகங்கள் போடணும். படிக்கிறது படிப்புலேயே இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டு வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இப்போ பெரியார் அவர்கள் வந்து இந்த காலத்துல கூட்டங்கள் நடத்தும் போது இப்போ இன்னைக்கு தன்னெழுச்சியா கூட்டம் வர்ற மாதிரி அப்போ காலகட்டங்களில் கூட்டங்கள் வந்து எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து கூட்டத்தை எல்லாரும் இன்னைக்கு அரசியல் கட்சின்னு சொல்றாங்க, எங்களுக்கு இவ்வளவு பேர் வந்தாங்க அவ்வளவு பேர் வந்தாங்கன்னு. அப்போ அவருடைய கூட்டங்கள் எப்படி இருக்கும்?
டெசிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை பின்பற்றவங்க தான் வந்தாங்க. இப்போ மாதிரி பிரியாணி பணம் கொடுத்து வந்தவங்களாம் இல்லை அவங்க. அவங்க வந்து வந்தது இல்லைன்னா இப்போ நாங்களாம் அவர்கிட்ட போய் நின்னோன்னா அதை விட்டு வெளியே வர மாட்டோம், அங்கேயே தான் நிற்போம். சில நேரம் அண்ணா தான் வர லேட்டாக வருவார். அண்ணா தான் லேட்டாக வந்தாலும் நாங்கள் மழையில் நிற்போம், அண்ணா தான் பேச போகிறது. அவங்களாம் பேசுனாங்கன்னா ஒரு சமுதாயம் முன்னேறும்.
கூட்டம் நான் இப்போ அப்போல்லாம் நான் வில்லேஜில் இருந்தேன்யா. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ட டவுன் பக்கம் வந்தது. டவுன் பக்கம் வந்தே இருக்க முடியாது. அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம எல்லாம் இந்த பக்கமே தலை காட்ட முடியாதுங்க. அப்படி இருந்த ஒரு நாட்டில் உழை உழைக்கிறோம் உழைக்கணும், சிரைக்கிறோம் சிரைக்கணும், அப்படி வச்சு அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் தான் ஐயா இருந்துட்டு இதெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒதுக்கிட்டு இன்னைக்கு நம்மளெல்லாம் கண் திறக்க வச்சார் ஐயா.
இப்போ காலகட்டத்தில் இன்னைக்கு செல் இருக்கு, அதனால ஈஸியாக இன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்து இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பரப்பி இன்னைக்கு ஒரு கருத்தை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துறோம். அப்போ காலங்களில் இந்த மாதிரி டிஜிட்டல் உலகம் இல்லை, எதுவுமே இல்லை, ஃபோன் இல்லை. அப்போ எப்படி அவங்களோட கூட்டத்தை அடுத்தடுத்து கொண்டு சென்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை, நாங்கள் மற்றவங்க சொல்கிறோம்ல, இன்றைக்கி வாடா இன்றைக்கி பெரியார் மீட்டிங் கூப்பிட்றோம்ல, அவன் பத்து பேரை கூப்பிட்டு வருவான், அந்த பத்து பேர் நூறு பேரை கூப்பிட்டு வருவான். இப்போ வந்தோம்னா நூறு பேரை இரநூறு வந்தோம்னா நூறு பேர் இரநூறு பேர் கடைசி வரையும் இங்கே தான் இருப்போம். அடுத்த மீட்டிங் வரும்போது எப்படான்னு பார்த்துட்டே இருப்போம். அவன் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வருவான். அப்படி தான் இந்த வழியை அவங்க யாரும் மீட்டிங் ஆள் சேர்க்கல, அவங்க நாங்களாக தான் ஆள் சேர்த்துட்டு போவோம். ஒரு ஒரு தரம் இந்த தரம் நூறு பேரை நம்ம சேர்த்தோம்னா அடுத்த வாரம் வந்து நூற்றி இருபது பேராக போவோம், அதுக்கப்புறம் இரநூறு பேராக போவோம். போகிறவங்க அத்தனை பேரும் டிசைபிள்னு சொல்கிறதில்ல, அவர்கிட்ட ஒரு வெறி எங்களுக்கு, இவர் தான் சொல்லுவார், இவர் தான் நாடு முன்னேறும், மக்கள் முன்னேறுவாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க.
பேச்சை கேட்கறதுக்காகவே கூட்டத்தை ஒருங்கிணைச்சு காத்திருந்து போகக்கூடிய நிலைமை இருந்தது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நாங்களாம் வந்து கூட்டுன்னு போன ஆள் இல்லை, நாங்களாக போனவங்க. அதனால் நாங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் அங்கே தான் இருந்து பார்த்து வருவோம்.